வாழ்க்கை வெற்றிகரமாக மாறணும், காரியம் பெட்டர் ஆகணும் இங்கே வர்றதன் மூலமாக. ஏன்னா பரலோகம் இதை காட்டிலும் கோடி மடங்கு அருமையானது. அதனுடைய ஒரு சிறிய பிரதிபலிப்பாக இது இருக்க வேணும். உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேணும், உங்கள் வீடு இருக்க வேணும், உங்களுடைய குடும்பம் இருக்க வேண்டும்.
காட்டும் வழிகளில் செயல்களில் முற்றும் சிறந்த தேவரீ. மகிமை என்றென்றும் உமக்கே. மறுபடியும் எல்லாரும். காட்டும் வழிகளில் அற்புதமான ஆற்றும் செயல்களில் முற்றும் சிறந்த தேவரீ. மீட்க வல்லவர், மீட்டெம்மை காக்க வல்லவர், மகிமை என்றென்றும் உமக்கே.
இன்னும் ஒரு முறை பாடுவோம். காட்டும் வழிகளில்,
காட்டும் வழிகளில் அற்புதமான ஆண்டவர், ஆற்றும் செயல்களில் முற்றும் சிறந்த தேவரீ. மீட்க வல்லவர், மீட்டெம்மை காக்க வல்லவர், மகிமை என்றென்றும் உமக்கே. ஏராளமானவர், தாராளமானவர், நீரென் எல் ஷாடாய் நிறைவாக்கும் தேவன், போதுமானவர், சர்வ வல்ல தேவரீ.
ஏராளமானவர், தாராளமானவர், நீரே எல் ஷடாய், நிறைவாக்கும் தேவன். இன்னொரு முறை, ஏராளமானவர், தாராளமானவர், தாராளமானவர், நீரே எல் ஷடாய், நிறைவாக்கும் சர்வ வல்ல தேவரீ, நீ போதும் போதும் என்றோ.
பரலோகம் வேறெங்கும் நாம் காண முடியாத பரிபூர்ண ஆனந்தத்தின் இடமாய் இருக்கிறது. சங்கீதம் 16, பரிபூர்ண ஆனந்தத்தின் இடமாய் இருக்கிறது. It's a place of rejoicing. 16:11, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. எல்லாம் சொல்லுங்க, பரிபூர்ண ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் உண்டு. பரலோகம் பரிபூர்ண ஆனந்தம், அதாவது அந்த குறைவே இல்லாத ஆனந்தம், எந்த குறைவும் இல்லை அந்த ஆனந்தத்தில், அரைகுறை ஆனந்தம் இல்லை, பரிபூர்ண ஆனந்தமும் நித்திய என்றென்றைக்கும் இருக்கிற பேரின்பமும் உள்ள ஒரு இடமாய் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நிறைய ஜனங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, பரலோகத்தை ஒரு போரிங் பிளேஸாக நினைக்கிறாங்க, ரொம்ப போர் அடிக்கிற ஒரு இடமா நினைக்கிறாங்க. பார்த்துருக்கீங்களா? அது ஏன்னா சிலர் அப்படி நம்ம கெடுத்து விட்டோம். அப்படி சபையில் சில காரியங்களை அப்படி நம்ம காமிச்சு விட்டுட்டோம், இப்படி தான் இருக்குன்ற மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணிட்டு நம்ம ட்ராமாக்கள், நம்ம சினிமாக்கள், நம்முடைய கதைகள் எல்லாம் சொல்கிற விதம்லாம் பரலோகத்தில் ஒரு போர் அடிக்கிற மாதிரி ஆக்கிடுச்சு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பரலோகத்தில் என்ன பண்ண போகிறோம், ஏன்னா எப்படி தெரியுமா நிறைய பேர் நினைக்கிறாங்க, எல்லார் கையிலும் ஒரு ஹார்ப்பு கொடுத்துட போகிறாங்க, டங்கு டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிட்டு ஹல்லேலூயா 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 24 மணி நேரமும் இரவும் பகலும் வெறும் ஹல்லேலூயா ஹல்லேலூயான்னு அப்படியே மந்திரம் ஓதுற மாதிரி உட்காந்துட்டு இருக்க போகிறோம் பரலோகத்தில். இதை சொன்ன உடனே வர்ற வாலிபர்லாம் அடுத்த வாரம் கோயிலுக்கு வரமாட்டான்.
அவன் பார்ப்பான், இந்த பரலோகத்துக்கு யார் போக விரும்புகிறா? காலையிலையும் சாயந்தரம் வரைக்கும் வேலை இல்லாமல் ஒரு ஹார்ப்பை கையில் கொடுத்துட்டு, ஒரு கிட்டார் கொடுத்தா பரவாயில்ல, ஒரு எலக்ட்ரிக் கிட்டார் கொடுத்தா பரவாயில்ல, ஒரு கீபோர்டு கொடுத்தா, ட்ரம்மு கொடுத்தா பரவாயில்ல, இது என்ன டங்கு டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிட்டு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் ஒன்றும் வாசிக்க முடியாது, அங்கே போய் வெறும் இந்த ஹார்ப்பை வச்சுக்கிட்டு அல்லலுயான்னு கத்திட்டு இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறான். அந்த பிக்சரை யாரோ ஒன்றா பொண்ணு பண்ணிட்டாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமா நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன நினைக்கிறாங்க, பரலோகங்கிறது ஏதோ ஒரு ஆளை பார்க்க காமிக்கிறாங்க. இல்லை சில நேரத்தில் பரலோகத்தில் இருக்கிறான்னு சினிமாலாம் பாருங்கள், இந்த காமிப்பாங்க, செத்து போன ஆளை பற்றி அவர் அங்கே இருக்கிறதா அப்படிலாம் ஒரு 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 பேக்கப் பண்ணி காமிக்கும்போது, அல்லது போன ஆளை பற்றி காமிக்கும் போதெல்லாம் எப்படி காமிப்பாங்க, அவர் அப்படியே மேகத்தில் அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி மிதக்கிற மாதிரி காமிப்பாங்க. கூட யாரும் இல்லை, அவர் தனியாக இருக்கிறாரு, அப்படியே இருக்கிறார், காற்றுல பஞ்சு மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்தோன்னே அவனுக்கா பரலோகம் போகிற ஆசை வருமா? சை, காலம் பூரா அப்படியே கிடக்கணும், நம்ம ஒரு பஞ்சு மாதிரி பஞ்சு மிட்டாய் மாதிரி அப்படியே மறந்துக்கிட்டு மேகத்தில் மறந்துட்டு இருக்கிறதுக்கு பரலோகம் தேவையா? இந்த பரலோகத்தை நான் போகலன்னு சிலர் தீர்மானிச்சிடுறாங்க. இன்னும் சிலர் எப்படின்னா, இந்த அமுல் பேபி மாதிரி கொழு கொழு குழந்தை மாதிரி ஒரு குழந்தைய எடுத்து அதுக்கு ஒரு 2 ரெக்கையை வரைஞ்சி அது அப்படியே வானத்தில் மேகத்தில் அப்படியே பறந்து அப்படியே மிதந்துக்கிட்டு வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. என்னன்னா தேவதூதரே ஒரு அமுல் பேபி மாதிரி இருக்குது. பார்க்கலன்னு சொல்லாதீங்க, நீங்க எத்தனை இடத்துல பார்த்துருக்கீங்க? தேவதூதன் எப்படிப்பட்ட ஒரு தேவதூதன் 1,80,000 பேரை காலி பண்ணான். பைபிளை வாசித்து பாருங்க. bible தேவதூதன் இல்லை, இவங்க காமிக்கிற தேவதூதன். இது வந்து இந்த அமுல் பேபி, இது குழந்தை. இதை காமிச்சு ஒரு ரெக்கையை போட்டு இதுதான் தேவதூதன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சு விட்டுறாங்க பாருங்க. அப்படியே ஒரு மேந்துக்கிட்டு வருது, பறந்துக்கிட்டு வருது. அப்புறம் மீதி பேரெல்லாம் ஹாப்பு வச்சுட்டு அல்லேலூயா அல்லேலூயா. இது பரலோக, இது இன்னைக்கு இருக்கிற ஆளுங்க பார்த்தாங்கன்னா என்ன நினைக்கிறாங்க? அதனால தான் சில ஆளுங்க நான் சொல்கிறது கேட்டிருக்கிறேன். ஒருத்தன் சொல்கிறான், அந்த மாதிரி பரலோகம் வேணாங்க, நான் நரகத்துக்கே போயிடுறேன் பேசாமல். அங்கே டெய்லி பார்ட்டி இருக்குதான், அங்கே பார் இருக்குதான், குடி இருக்குதான், டான்ஸ் இருக்குதான், மியூசிக் இருக்குதான், ராக் மியூசிக் இருக்குதான், ஜாஸ் இருக்குதான், எல்லாம் இருக்குதான். பரலோகத்தில் வெறும் ஹார்ப்பு தான் இருக்குது, டிங்க டிங்க டிங்கன்னு அடிச்சுன்னு இருக்கணும். யார் அங்கே போவா? நான் அதோட பாருங்க, பிசாசு எப்படி பண்ணி வச்சிருக்காங்க. பரலோகத்தை பற்றி ஒரு நெகட்டிவ் பிக்சரு, நரகத்தை பற்றி ஒரு பாசிட்டிவ் பிக்சர். அங்கே ரொம்ப பெரிய பார்ட்டி நடக்கிற மாதிரியும், அங்கே பெரிய ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரியும், அங்கே பெரிய ராக் மியூசிக் இருக்கிற மாதிரியும், அங்கே டிங்கு புங்குன்னு ட்ரம்மு கும்மெல்லாம் அடிச்சு கிட்டார் வாசிக்கிற மாதிரியும் ஒரு படத்தை உண்டு பண்ணியிருக்கிறான். உண்மை என்னன்னா, நரகத்தில் அந்த ஆளுக்கு துணை யாருமே கிடையாது. நரகங்கிறது தனிமை சிறை.
ஹலோ, நரகங்கிறது தேவனுடைய பிரசன்னத்தை ஒருவன் இனிமே காணவே முடியாது அப்படிப்பட்ட ஒரு இடம். ஏன் அவன் தனிமையாக விடப்படுறான்? ஏன் அவன் மற்றவங்களோட இல்லை? ஏன்னா அந்த நரகத்துக்கு அவன் அனுப்புனது என்ன? அவனுடைய பாவம். அவனுடைய பாவம்னா என்ன? பாவத்தினுடைய மொத்த உருவம் என்ன? சுயநலம். நானு, எனக்கு, எனக்கு மட்டும்தான், என் பொழப்பு, என் பணம், என் சம்பாத்தியம், ஏன் இது, ஏன் இன்ட்ரெஸ்ட், ஐ ஐ ஐ ஐ, நான் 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 வாசிக்கிறான். தனக்காகவே வாழ்றான். கடவுளை வேணாம், ஒண்ணு வேணாம் எனக்கு, அம்மாவாது அப்பாவாது, மனைவியாவது பிள்ளைகளாவது, நான் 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 முதல்ல சாப்பிடுவேன், நான் முதல்ல உடுத்திக்குவேன், நான் எனக்கு வேண்டியதை வாங்கிக்குவேன், நான் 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 வாழ்றான். அப்படிப்பட்டவனு கடவுள் கடத்தில் ஒரு சகாயம் பண்றாரு. என்ன பண்றாருன்னா, நான் நான் வாழ்ந்த, நீயே வாழ்ந்துக்க போ தனியா, நித்திய நித்தியமா யாரும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க, தனியா நீயே இருந்துக்கோ. நான் பாருங்க, அந்த லாசரு, ஏழை லாசரு கதையில பார்த்தீங்கன்னா, அவன் பரலோகத்துக்கு போய் ஆபிரகாமின் மடியில இருக்கிறான். பரலோகத்தில் ஆபிரகாமின் மடியில் இருக்கிறான். என்ன மாதிரி இடம் பாருங்க. அவன் ஒரு யூதனை பற்றிய கதை அது. யூதனுக்கு ஆபிரகாமின் மடியை காட்டில எந்த ஆறுதல் இருக்க முடியும்? அவங்க முப்பாட்டன் ஆபிரகாமின் சந்ததி. இவன் எங்கிருந்து வந்தானோ, யாருடைய மடியிலிருந்து வந்தானோ அந்த ஆளுடைய மடிக்கே திரும்பி போறான் அவன். Is returning to his roots. என்ன சந்தோஷமா இருக்கும் பாருங்க. அவங்க பாட்டை முப்பாட்டனுடைய மடியில போய் உட்கார்றான் அவன். அங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆறுதல் இடமா இருக்கும். உலகத்துல ஒரு வேளை ஏழையா இருந்திருக்கலாம், அங்க போய் அவன் அப்பேற்பட்ட சுகத்தை ஆறுதலை அவன் அனுபவிக்கிறான். இந்த பணக்காரன் நரகத்துக்கு போறான் பாருங்க, அங்கிருந்து கதறான். அங்க யாரும் துணை இல்லை, குடும்பம் ஞாபகத்துக்கு வருது, ஆனா யாரையும் பார்க்க முடியாது, பேச முடியாது, தனிமை. கதறான். யாராவது லாசரு அந்த விரல நுண்ணிய தண்ணியில தோச்சி வந்து என் நாக்கில் வைப்பானா, இங்கே வேதனையா இருக்குதே அப்படின்னு கதறான். அங்கே அதுக்கு வழி இல்லை, அதுக்கு விமோச்சனம் இல்லை. அதான் நரகம். அந்த மாதிரி நரகத்துக்கு யார் போக விரும்புவா? உண்மையாக நரகத்தை பற்றி உண்மையான பிக்சர் யாரும் தர்றதில்லை பாருங்க. அதனால நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஐயோ இந்த பரலோகமாக நான் நரகத்துக்கே போயிடுறேன். நானே கேட்டிருக்கேன் சிலர், நானே கூட நினைச்சது உண்டு சின்ன வயசுல, அந்த மாதிரிலாம் நினைச்சது உண்டு. ஏன்னா சில ஆளுங்களை பார்த்தேன் பாருங்க, இந்த ஆளுங்களை பார்த்து இந்த ஆள் போகிற பரலோகம் நம்ம என்னத்துக்கு போகணும்னு யோசிச்சிருக்கேன் நான். அந்த மாதிரி ஒரு பரலோகத்தை பற்றி ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயத்தை ஜனங்க ஏற்றி போயிட்டு, அது ரொம்ப போரிங் பிளேஸு, அங்கே ஒன்றும் கிடையாது, அப்படியே சும்மா மிதக்கிற ஆளுங்க தான் இருக்கிறாங்க அங்கே, அங்கே சும்மா சும்மா டிங்கு டிங்குன்னு அலையிலையான்றாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாதுங்கிற மாதிரி. பரலோகம் போரான இடமா? பேசுகிறேன் கேளுங்க. பரலோகம் போர் அடிக்கிற இடமா?
பரலோகம் போர் அடிக்கிறவர்னா அப்போ கடவுளே போர் அடிக்கிறவர்னு அர்த்தமாயிடுது. கடவுள் போர் அடிக்கிறவரா? கடவுள் போர் அடிக்கிறவராக இருந்தால் தான் பரலோகம் போர் அடிக்கிறவரா இடமா இருக்க முடியும். கடவுள் நான் சொல்கிறேன் போர் அடிக்கிறவர் இல்லை. ஏன் தெரியுமா? உங்களையே பாருங்க, நீங்கள் கடவுளுடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டிருக்கீங்க. மறுபடியும் மறுபடியும் அதுக்கு தான் வர்றோம். அவருடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்களுக்குள்ள என்னென்னலாம் இருக்குதுன்னு பாருங்க. கடவுள் வச்சது அவரை தானே உங்களுக்குள்ள வச்சிருக்காரு. அவருடைய சாயலை ரூபத்தை உங்களுக்குள்ள கொஞ்சம் வச்சிருக்காரு. உங்களை எப்படி உண்டு பண்ணியிருக்கிறாரு? He has made you to experience excitement and pleasure. வாழ்க்கையில பரவசத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்க கூடியவர்களாக உங்களை உண்டாக்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட உள்ளத்தையும் மனதையும் உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் தந்துதான் மனுஷனை உண்டாக்கி இருக்கிறார். நல்லா கவனிங்க. சில பார்க்குறாங்க, ஐயோ எக்ஸைட்மெண்ட் அங்கேருந்து வருது, அவராக கொடுத்தாரு, ப்ளஷர் அவராக கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம சபைகள் என்ன பண்ணிட்டாங்க, ப்ளஷரே தப்பு அப்படின்ட்டாங்க. தப்பான ப்ளஷர் இருக்குது, அதை கூடாதுன்னு தான் சொல்கிறோம், அதை யாரும் சரின்னு சொல்லலை. மனுஷன் பாவத்தில் விழுந்த மனுஷன் என்ன பண்ணா, இந்த கடவுள் கொடுத்துருக்கிறது இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொடுக்குறார் இல்லையா கடவுள். இன்பம் அவனுக்கு தேவைப்படுது, கடவுள் அப்படி அவன் உண்டாக்கிட்டாரு. இன்பத்தை அனுபவிக்கக்கூடியவனாக, இன்பத்தை விரும்பக்கூடியவனாக, பரவசத்தை விரும்பக்கூடியவனாக அவனை உண்டாக்கிட்டாரு. பாவத்தில் விழுந்து போன மனுஷன் தவறான விதத்தில் அதை தேடுறான். அந்த இன்பம் கிடைக்குமா, தவறான விதத்தில் அந்த பரவசம் கிடைக்குமா, எக்ஸைட்மெண்ட், இதில் த்ரில் கிடைக்குமா, அதில் த்ரில் கிடைக்குமான்னு தப்பான பாவ ஜீவியத்தில் அதை தேடி தேடி கொண்டிருக்கிறான். ஆனால் உண்மையான இன்பத்தையும் பரவசத்தையும் களங்கம் இல்லாத, பாவம் இல்லாத, எந்த பிரச்சனையும் இல்லாத விதத்தில் இன்பத்தையும் பரவசத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஆற்றலை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. நான் கேட்கிறேன், இன்பத்தையும் பரவசத்தையும் எக்ஸைட்மெண்ட்டையும் பிளஷரையும் அனுபவிக்கக்கூடியவர்களாக மனுஷனை கடவுள் உண்டாக்கி இருப்பார்னா கடவுள் போர் அடிக்கிறவரா? போர் அடிக்கிறவரா அப்படி உண்டாக்குவாரு? நமக்கே இவ்வளவு இன்பத்தையும் பரவசத்தையும் அனுபவிக்கக்கூடிய சக்தி அவர் கொடுத்திருக்கிறார்னா அவர் எவ்வளவு இன்பத்தையும் பரவசத்தையும் உடையவராக இருப்பார் என்பதை எண்ணி பாருங்கள். நான் நினைக்கிறேன், God is an exciting person. கடவுள் பரவசமிக்கவர், அவர் இன்பமிக்கவர், இன்பத்துக்கே இலக்கணமாய் இருப்பவர் அவர். சந்தோஷம், ஆனந்தம், இன்பத்தை எல்லாம் நீங்க மற்ற இடத்துல பார்க்கறதெல்லாம் இன்பமே கிடையாது, அதெல்லாம் டூப்ளிகேட்டு, போலி, குறைவான இன்பங்கள் அதெல்லாம். அவர் தான் இன்பத்துக்கே இலக்கணமாக இருக்கிறார். அதுக்கு ஆத்தராகவே அவர் இருக்கிறார். அவர் எப்படி போர் அடிக்கிறவர்னு சொல்ல முடியும் நீங்க? நமக்கு அப்படிப்பட்ட ஒரு மனசை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். நம்ம உண்டாக்கி இருக்கிறாரு, பாருங்க, இசையை உண்டாக்கி இருக்கிறாரு. இசையை உண்டாக்கி இசையில வல்லுநர்களை உண்டாக்கி இருக்கிறாரு. பாக், பேத்தோவன், மோட்சார்ட் போன்ற பெரிய பெரிய இசை கலைஞர்களை அவர் உண்டு பண்ணியிருக்கிறாரு. அவங்க மியூசிக்கெல்லாம் கேட்டிருக்கீங்களா? ஒரு சீடியை வாங்கி கேட்டு பாருங்க, கிளாசிக்கல் மியூசிக்கு. இந்த ஆளுங்க 300-400 வருஷத்துக்கு முன்னால் ஏற்றின மியூசிக்கை வாங்கி கேட்டு பாருங்க. அதை போட்டு சும்மா உங்கள் செல்ஃபோனில் ஐடியூன்ஸில் வாங்கி ஹெட்ஃபோன் போட்டு கேட்டு பாருங்கள். அது எப்படி பரவசமாயிடும், முடியெல்லாம் நின்றுக்கும் உங்களுக்கு. அந்த வயலினை அப்படி வாசிப்பாங்க, அந்த பியானோவை அப்படி வாசிப்பாங்க, அந்த இசை கருவியில் அப்படி வாசிப்பாங்க, அந்த ஆர்கெஸ்ட்ரா வாசிக்கிறது கேட்டிங்கன்னா இப்படி ஒரு மனுஷன் இசையை எழுதுவானா சிம்பனியை? இப்படி ஒரு காரியம் இருக்குதா உலகத்தில்? இவ்வளவு இன்பத்தை ஒரு மியூசிக்கால தர முடியுமாங்கிறத பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. சிலர் பாடுறதையும் சிலர் வாசிக்கிறதையும் சிலர் கம்போஸ் பண்ணுறதையும் கேட்டிங்கன்னா மெய் மறந்துடுவீங்க, சிலுத்து போயிடும் உங்களுக்கு. எங்கிருந்து வருது? யார் கொடுத்தது? அது கடவுள் கொடுத்த ஒரு வரம். மனுஷனுக்கு கடவுள் கொடுத்த ஒரு ஆற்றல். படம் வரைகிறதுக்கு, ஒரு காரியத்தை ஆர்கிடெக்ட் ஒரு பில்டிங்கை வடிவமைக்கிறான். யார்கிட்ட வந்தது இந்த ஆற்றல்? அற்புதமாக வடிவமைக்கிறாங்க. நயாகரா ஃபால் நீர்வீழ்ச்சியில போய் நின்று அந்த சாரல் வீசுறதை பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி கீழே விழும்போது அங்கே விழுந்து அதனுடைய சாரல் மேலே வரைக்கும் நூற்றுக்கணக்கான அடி வந்து ரோட்ல நிற்கிறவங்க மேலாம் வீசுது. பார்த்தீங்கன்னா அந்த இடத்த, அந்த வேகத்தையும் அதனுடைய அழகையும் பார்த்தீங்கன்னா பரவசம் அடைந்து விடுவீர்கள். நீங்க பரவசம் அடைகிற மாதிரி ஏதாவது ஒரு காட்சியோ ஒரு சீனரியோ எதையோ கண்டீங்கன்னா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, மனுஷன் உண்டாக்குனது அல்ல, அது கடவுள் உண்டாக்குனது. அதை காப்பாத்துறதுக்கு இவங்களுக்கு தெரியல, அதுக்கு பெரும் பாடுபடுறாங்க. கெடுக்காம இருந்தா சரி. அவர் உண்டாக்குன அழகு, அழகு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப அழகான சீன் பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? கொடைக்கானலில் போய் நின்று பாருங்க, இல்லை எங்கேயாவது போய் பாருங்க. அந்த அழகான காரியங்களை பார்க்கும்போது என்ன அழகு, கொள்ளை அழகா இருக்குன்னு பார்க்கும்போது கடவுள் உண்டாக்குன அழகு அது. அப்படி கடவுள் உண்டாக்கி இருக்கிறார். எதையெல்லாம் பார்த்து ரசிக்கிறீங்களோ, விரும்புகிறீர்களோ, ஆச்சரியப்படுகிறீர்களோ, வியப்படுகிறீர்களோ, அவையெல்லாம் கடவுள் கொடுத்த ஒன்று. ஆகவே நான் சொல்கிறேன், கடவுள் போர் அடிக்கிறவர் இல்லை, பரலோகமும் போர் அடிக்கிற இடம் இல்லை. நான் சொல்கிறேன், நீங்களும் போர் அடிக்கிறவர்களா இருக்கக்கூடாது. நீங்களும் போர் அடிக்கிறவர்களா இருக்கக்கூடாது. நல்லா கவனிங்க. பரலோகம் எவ்வளவு சந்தோஷமுள்ள களிப்புள்ள இடமா இருக்குதுன்ற அந்த சத்தியம் நாம கூடி வரும்போது நாம எப்படி கர்த்தரை ஆராதிக்கிறோம், எப்படி காரியங்களை செய்கிறோன்றத பெருமளவில் மாற்ற வேண்டும். கவனிக்கிறீங்களா? பரலோகம் எப்படிப்பட்ட இடம்? சந்தோஷமான இடம், பரவசம், இன்பம் அதன் இடமா இருக்கிறது. அப்ப நம்ம கூடி வர்ற இடம் பரவசம், இன்பம் உள்ளதா இருக்கணும். சிலர் நினைக்கிறாங்க, சொல்றாரு பாருங்க, சபையினா அழுகணும், ஜனங்க சிரிக்கக்கூடாது.
சபைனா ஜனங்க, நான் என்ன சொல்கிறேன், அழுதுட்டு தானே இருக்கிறாங்க வீட்டில். திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நிறைய பேர். ஞாயிற்றுக்கிழமை சபைக்காவது போய் கொஞ்ச நேரம் ஆறுதலாக ஏதாவது கேட்டு வரலான்னு வந்தால் இங்கேயும் வந்து அழுகு வச்சா போய் அழுகு வைக்கிறதுக்கு சபை என்னத்துக்கு? சபை அழுகையின் இடமில்லை. எனக்கு விளங்குது, அவங்க சொல்கிறது என்னன்னு விளங்குது. ஒரு மனம் திரும்புதல் இருக்கணும், ஒரு சீரியஸ்னஸ் இருக்கணும், நம்ம செஞ்ச பாவங்களை பற்றி உணர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பி வருத்தப்பட்டு நாம் சரி செய்து கொள்ளணும். அதெல்லாம் விளங்குது எனக்கு. ஆனால் வெறும் அழுகிற இடம் இல்லை சபை. ஒருவேளை அழுது மனம் திரும்பலாம், ஆனால் மறுபடியும் களிப்பு உண்டாக வேண்டும். களிப்பு இல்லாத ஒரு சபை சபையே கிடையாது. களிப்பு இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும். நம்ம தான் தப்பான அபிப்பிராயத்தை கொடுத்துட்டோம் பாருங்க உலகத்தானுக்கு. பரலோகத்தை பற்றி ஏன் அவன் அப்படி நினைக்கிறான்? ஏன் நரகமே பெற்ற அங்கே போயிடுறான், நான் இது வேணான்றான். நானே பார்த்துருக்கேன் சில ஆராதனைகள், சில இதை பார்க்கும்போது, பா இவங்கெல்லாம் போகிற இடம் தான் பரலோகம்னா நமக்கு வேணாம் பாது, நான் வேற எங்கேயாவது போய்க்கிறேன் இருக்க மாதிரி இருக்கும். உம்முன்னு இருப்பாங்க, ஸ்டிஃப் ஆகிடுவாங்க, அப்படியே செய்யக்கூடாது, அப்படியே இருக்கணும். யாராவது கொஞ்சம் அப்படி சிரிச்சா கையை தட்டக்கூடாது, கையை தூக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, அப்படியே நிற்கணும். இந்த காலத்து வாலிபர்கள் வந்து பார்க்குறான் சபையை, வந்து பார்த்துட்டு எல்லாம் விரைச்சி போயிருக்கிறாங்க, ஃப்ரீஸ் ஆகி ஐஸில் வச்ச மாதிரி இருக்கிறாங்க. அவன் சொல்கிறான், பரலோகம் இப்படி தான் இருக்க போகிறதுன்ற, இவங்கெல்லாம் பரலோகம் தானே போகிறாங்க, அப்போ நான் வேற எங்கேயாவது போகிறேன், இந்த பரலோகம் எனக்கு வேணவே வேண்டாம், இவங்க போகிற பரலோகம் எனக்கு வேண்டவே வேண்டாம். யார் உண்டாக்குனது அந்த எண்ணத்தை? நம்ம தான் உண்டாக்குறோம். சபையை வந்து பார்த்த உடனே அவன் நினைக்கணும், அடே அப்பா இதுவே எப்படி இருக்குன்னா பரலோகம் எப்படி இருக்கும். சபையில் வந்து உட்காந்துக்கிட்டு எப்படா முடியும், போர் அடிக்குது, வெளியே கிளம்பலான்னு காத்துட்டு இருந்தான்னா அப்போ நம்ம அதை போர் அடிக்கிற விதத்தில் நடத்துகிறோம். அப்போ அவனுக்கு என்ன உண்டாகுது? பரலோகத்து போயிட்டு நாளெல்லாம் பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்குது, நாளெல்லாம் பாட்டு பாட சொல்லுவாங்க போல இருக்குது, அங்கே மட்டும் போயிடக்கூடாது, வாழ்க்கையே கோயில் ஆகிடும், வேணாம் அப்படிதான் நினைப்பான். சபையை எப்படி நடத்தணும்னா வந்து உட்கார்ந்து எந்திரிச்சு போகும்போது ஐயோ முடிஞ்சு போச்சே, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும், 9 மணினா 8 மணிக்கே நான் போய் அங்கே உட்காந்துக்க போறேன், சீக்கிரம் வரட்டும், அங்கே போய் நான் உட்காந்து இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்குனே சபைக்கு நான் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டா பரலோகத்தை பற்றி சரியான பிக்சரை கொடுத்துட்றான் அவனுக்கு. அப்போ அவன் நிச்சயமா இந்த இயேசுவை நான் பின்பற்ற போறேன், இங்கேயும் பரலோகம் அங்கேயும் பரலோகம், இங்கேயே ஓரளவுக்கு அனுபவிக்கலாம், இதை காட்டலாம் 1000 மடங்கு அதிகமாக பரலோகத்தை அங்கே போய் நான் அனுபவிப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு உண்டாகிவிடும். இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க? இது AFT ஒரு பரலோகம் மாதிரி, ஒரு குட்டி பரலோகம். எல்லார் முகத்திலையும் புன்னகை இருக்கணும், கண்ணீரோடு வருகிறவர்கள் கூட சந்தோஷம் இருக்கணும், சந்தோஷமாக வரணும். இங்கே வாழ்க்கை வெற்றிகரமாக மாறணும், காரியம் பெட்டர் ஆகணும் இங்கே வர்றதன் மூலமாக. ஏன்னா பரலோகம் இதை காட்டிலும் கோடி மடங்கு அருமையானது. அதனுடைய ஒரு சிறிய பிரதிபலிப்பாக இது இருக்க வேணும். உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேணும், உங்கள் வீடு இருக்க வேணும், உங்களுடைய குடும்பம் இருக்க வேண்டும். எழுந்து நிற்போம். எல்லாம் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உம்மிடத்தில் வருகிறோம், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பரலோகத்தை குறித்த இந்த வெளிப்பாட்டுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் எங்கள் உள்ளங்களிலே இந்த பரலோகத்தை குறித்த வாஞ்சை நீர் வைத்திருக்கிறீர். இந்த பூமியே எங்கள் வீடே, எங்கள் சபையே, எங்கள் வாழ்க்கையே ஒரு குட்டி பரலோகம் போல் இருக்க வேண்டும் என்பதுதான் உம்முடைய சித்தம். நித்திய வாழ்வு எங்களுக்கு என்று உண்டு பண்ணி இருக்கிறீர். உம்முடைய அன்பு மகா பெரியது. உம்மோடு கூட இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, உம்முடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, பரவசம் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆசீர்வதிப்பீராக. ஜனங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும். பரலோக சந்தோஷத்தை பெற்றவர்களாக இங்கிருந்து செல்லட்டும். நித்திய பேரானந்தத்தையும் பரிபூர்ண ஆனந்தத்தையும் அடைந்தவர்களாக இந்த இடத்தை விட்டு செல்லட்டும். ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.
பெருக்கெடுத்தோடும் பேரின்பம் கொள், பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. கர்த்தர் சமூகத்தில் நித்திய ஆனந்தம் உண்டு. பேரின்பம் பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. கர்த்தர் சமூகத்தினில் நித்திய ஆனந்தம் உண்டு. பேரின்பம் பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. பெருக்கெடுத்தோடும் பேரின்பம் கொள், பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. கர்த்தர் சமூகத்தில் நித்திய ஆனந்தம் உண்டு. பேரின்பம் பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. கர்த்தர் சமூகத்தில் நித்திய ஆனந்தம் உண்டு. பேரின்பம் பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. பெருக்கெடுத்தோடும் பேரின்பம் கொள், பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. கர்த்தர் சமூகத்தில் நித்திய ஆனந்தம் உண்டு. பேரின்பம் பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. கர்த்தர் சமூகத்தில் நித்திய ஆனந்தம் உண்டு. பேரின்பம் பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. கர்த்தர் சமூகத்தில் நித்திய ஆனந்தம் உண்டு. பேரின்பம் பேரின்பம் கொள் எந்த உள்ளமே. கர்த்தர் சமூகத்தில் நித்திய ஆனந்தம் உண்டு. பேரின்பம் பேரின்பம் கொள் எந்த உள்ளமே.